ஜம்மு காஷ்மீரின் பஹல்காம் பகுதியில் சுற்றுலா பயணிகள் மீது தீவிரவாதிகள் நேற்று துப்பாக்கி சூடு நடத்தியதில் இருபத்தி எட்டு பேர் உயிரிழந்தனர். பலர் படுகாயமடைந்தனர்.
இந்த அக்ஷய திருதியையில என் ஆத்மார்த்தமான ஆஃபர் உங்க லலிதாவோட ஏற்கனவே கம்மி சேதாரத்துல ஒன்னு இல்ல இன்னும் ரெண்டு பர்சன்ட் மூணு பர்சன்ட் கம்மி. வைர நகை கேரட்டுக்கு ஆறாயிரம் ரூபாய் கம்மி.
ஜம்மு காஷ்மீரில் தற்போது கோடை சுற்றுலா தொடங்கியுள்ளதால் அங்கு சுற்றுலா பயணிகளின் வருகை அதிக அளவில் உள்ளது. அங்குள்ள அனந்த்நாக் மாவட்டத்தில் உள்ள பஹல்காம் மலைப்பகுதி மினி சுவிட்சர்லாந்து என அழைக்கப்படுகிறது. இதனால் பஹல்காம் பிரபல சுற்றுலா தலமாக உள்ளது. இங்குள்ள பைசரன் பள்ளத்தாக்கு பகுதிக்கு வாகனங்களில் செல்ல முடியாது. குதிரைகள் மூலமாக மட்டுமே செல்ல முடியும். இங்கு சென்ற சுற்றுலா பயணிகள் சிலரை நேற்று ராணுவ உடையில் வந்த தீவிரவாதிகள் சுற்றி வளைத்தனர். அவர்களிடம் பெயர் மற்றும் மதத்தை தீவிரவாதிகள் கேட்டு அதன்பின் துப்பாக்கிச் சூடு நடத்தியுள்ளனர். துப்பாக்கி சுடும் சத்தம் கேட்டதும் சுற்றுலா பயணிகள் இங்கும் அங்கும் பயத்தில் ஓடினர். திறந்த வெளி என்பதால் சுற்றுலா பயணிகளால் துப்பாக்கிச்சூடு தாக்குதலில் இருந்து தப்பிக்க முடியவில்லை. இத்தாக்குதலில் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் உட்பட இருபத்தி எட்டு பேர் உயிரிழந்தனர். பலர் காயமடைந்தனர். தீவிரவாதிகள் துப்பாக்கிச்சூடு நடத்திய இடத்திற்கு பாதுகாப்பு படையினர் விரைந்து சென்று தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டனர். காயமடைந்தவர்களை உள்ளூர் மக்கள் குதிரைகள் உதவியுடன் மீட்டு சிகிச்சைக்காக அழைத்து வந்தனர். அதன்பின் அங்கு ராணுவ ஹெலிகாப்டர்கள் அனுப்பி வைக்கப்பட்டு காயமடைந்தவர்கள் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டனர். தமிழகத்தைச் சேர்ந்த சந்துரு என்ற சுற்றுலா பயணியும் துப்பாக்கிச் சூட்டில் காயமடைந்தார். அதோடு திருமணமாகி இரண்டு மாதங்களே ஆகும் நிலையில் மனைவி கண்முன்னே கணவரை கொடூரமாக சுட்டுக் கொன்றுள்ளனர். இதேபோல பலரையும் தீவிரவாதிகள் கொன்றுள்ளனர். இந்திய கடற்படை அதிகாரி ஒருவரும் திருமணமான ஒரே வாரத்தில் இந்த தாக்குதலில் உயிரிழந்தார். இந்த பகுதியில் பெரும்பாலும் ஹனிமூனுக்கு பலர் வரும் நிலையில் திருமணமான புதுமண ஜோடிகள் தங்கள் கணவர்களை பறிகொடுத்துள்ளனர். காஷ்மீரின் புல்வாமா பகுதியில் சிஆர்பிஎஃப் வீரர்கள் மீது தீவிரவாதிகள் இரண்டாயிரத்து பத்தொன்பதில் நடத்திய தாக்குதலில் நாற்பத்தி ஏழு வீரர்கள் உயிரிழந்தனர். அதன்பின் தீவிரவாதிகள் நடத்திய மிகப்பெரிய தாக்குதல் இது. அமெரிக்க துணை அதிபர் ஜே டி வான்ஸ் இந்தியாவில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ள நிலையில் இந்த தீவிரவாத தாக்குதல் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்த தீவிரவாத தாக்குதலுக்கு கண்டனம் தெரிவித்துள்ள பிரதமர் மோடி, இந்த தாக்குதலை நடத்தியவர்கள் தப்ப முடியாது, அவர்களின் தீய நோக்கம் ஒருபோதும் நிறைவேறாது, தீவிரவாதத்திற்கு எதிரான நமது போராட்டம் உறுதியானது, அது மேலும் வலுவடையும் என குறிப்பிட்டுள்ளார். அமைச்சர் அமித்ஷாவும் இந்த தாக்குதலை நடத்தியவர்கள் தப்ப முடியாது, அவர்கள் கடும் விளைவுகளை சந்திப்பர் என தெரிவித்துள்ளார்.